அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் எதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு 3.5 ஏக்கருங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. பார்த்திங்கன்னா மரத்துக்கு வயசு கிட்டத்தட்ட 3.5 வயசு ஆச்சுங்க. எல்லாமே பாலை விடுற ஸ்டேஜுக்கு வந்துடுதுங்க. பாதி மரம் பாலை விட்டாச்சுங்க. இந்த 3.5 ஏக்கர் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து மூணாறு போகிற வழியில் மானுப்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உடுமலை மூணார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 கிலோமீட்டர் தான் வருங்க. கட் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. அதுபோக பிஏபி வாய்க்க தண்ணியும் பாயுங்க. ரொம்ப ரொம்ப சின்ன வயசுங்க. ஒரே மாதிரி பாக்ஸ் மாதிரி வந்துடும் லேண்டு. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 50 ரூபா கேட்குறாங்க. ஒரே மாதிரி வந்துடுங்க. நல்லா நாட்டு மரமுங்க. எல்லாமே பாலை விட்டாச்சுங்க. ஜலமூலையில் கிணறு வந்துடுங்க. வாஸ்து பிரகாரம் இருக்குங்க. பிஏபி பாசனமும் அவைலபிளாக இருக்குதுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக தோப்புங்க, நிறைய குடியிருப்பு வீடுகள் எல்லாமே இருக்குதுங்க. அதனால் நம்மளும் இங்கே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு இங்கேயே தங்குறதுனால தங்கிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.